வணக்கம் அன்பர்களே, Astro Shree Channel வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.
கன்னிராசி அன்பர்களே, இந்த அக்டோபர் மாதம் என்ன மாதிரியான பலனை தரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதன் லக்னநாதனான புதன் பகவான் ஆட்சி பலம், உச்ச பலம், மூல திரிகோணம் பலம் பெற்று வலிமையாக இருக்கக்கூடிய ஒரு மாதம். சோ இந்த மாதம் எதுவரைக்கும் வலிமையா இருக்கார் உங்க ராசிநாதன்னா பத்தாம் தேதி வரை இருக்கார். அப்ப பத்தாம் தேதி வரை நீங்கள் நினைத்த அத்தனை செயல்களும் நல்ல விதமாக நடைபெறக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு எடுத்துக்கலாம். சோ புதனோட கேது இருக்கார். புதன் கேது இணைந்த என்ன ஒரு நல்ல ஞானத்தை தரும், நல்ல உள்ளுணர்வு சக்தியை தரும். எதை செய்தால் நன்று, எதை செய்தால் தீமை என்கின்றது அளந்து ஆராய்ந்து செயல்படக்கூடிய தன்மையை கொடுக்கும். அதாவது நல்ல ஞானத்தையும் உள்ளுணர்வு சக்தியை தரும். குரு பார்க்கிறார். குரு பார்த்தால் கோடி நன்மை. உங்க ராசியை குரு பார்க்கிறார். கடவுள் உங்களை பார்க்க போறார். கடவுளுடைய அனுகிரகம் இருக்கு. பெரியோர்களின் ஆசீர்வாதம் உண்டு. குருமார்களினுடைய ஆதரவு உண்டு. உங்களை விட வயதில் மூத்தவர்கள், உங்களை விட பெரியவர்கள், அதாவது சமூகத்தில் ஒரு நல்ல பொசிஷன் இருக்கவங்களுடைய பார்வை உங்க மேல விழுகிறது அப்படின்னு சொல்றோம். அப்ப குரு கேது கனெக்ட் ஆகிறார், கேல யோகம் இருக்கிறது, நல்ல தனம் கிடைக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். சூரியனும் அங்க இருக்கார். குரு சூரியன் இணைகிறது, சிவராஜ யோகம் அப்படின்னு சொல்லுவோம். சோ நல்லது நடக்கக்கூடிய, நீங்கள் யாரு என்று மற்றவர்களுக்கு சமுதாயத்துக்கு தெரியக்கூடிய விதத்துல இந்த பத்து நாள் அழகா அற்புதமா இருக்க போகிறார். அதற்கப்புறம் உங்க ராசிநாதன் எங்க போய் அமருகிறார்? இரண்டாம் இடமான தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானத்துல போய் உட்கார போகிறார். அங்கு சுக்கிரன் ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கார். அப்போ பத்து பதினொன்னு பனிரெண்டு தொட்டது துலங்கக்கூடிய, தனத்தில பெருகக்கூடிய, குடும்பத்தில் நல்ல சந்தோஷ நிகழ்வு நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இந்த பத்து பதினொன்னு பனிரெண்டாம் தேதி. அதன் பிறகு சுக்கிரன் வந்து அதாவது பெயர்ச்சி ஆகிறார். எங்க போகிறார்? மூன்றாம் இடத்துக்கு மாறிடுறார். ஆனா சூரியன் வந்து ரெண்டாம் இடத்துக்கு வந்துடுறார். அப்ப விரயாதிபதியோட சேர்றார். அப்ப என்ன ஆகும்? விரயமாக போகிறது. குடும்பத்துக்கு தேவையான பொருள்களை வாங்கி மகிழ்வீர்கள். பிரயாணத்துக்கு செல்லும், உங்க பணம் பிரயாணத்துக்கு செல்லக்கூடிய அமைப்பு, வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய தன்மை, டிராவல் பண்ணக்கூடிய தன்மை, பொருள்கள் வாங்கி மகிழ, குடும்பத்துக்கு அதாவது என்ன செலவாக போகிறது, சுப காரியங்களுக்காக செலவு செய்ய போறீங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பத்தாம் இடத்துல போய் அமர்ந்து திக்பலத்தோட வலிமையா இருக்கார். முயற்சி ஸ்தானாதிபதி வலுப்பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம். அப்ப தன்னம்பிக்கை பெருக போகிறது. தைரிய வீரியத்துடன் செயல்படக்கூடிய தன்மை, துணிந்து செயல்படுவீங்க அப்படின்னு சொல்லுவேன். செவ்வாய் கோபக்காரன், ஆக்ரோஷம், கோபம் வரும், ஆக்ரோஷம் வரும், அதாவது ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருக்கக்கூடிய தன்மையை கொடுக்கும். அதிகாரத்தில் செயல்படக்கூடிய தன்மை இருக்கும். டிராவல் மூலமாக நல்ல அனுகூலங்கள், புதிய புதிய ஒப்பந்தங்கள், தொழில் ரீதியில புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை. செவ்வாய் போய் பத்துல அமர்ந்திருக்கார். ரியல் எஸ்டேட் துறையில ஒரு நல்ல வளர்ச்சி. இதுவரைக்கும் என்ட்ரி ஆகலைன்னா என்ட்ரி ஆக வைக்கும், இதுவரைக்கும் விற்பனை ஆகலைன்னா விற்பனையாகக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக நிச்சயமாக இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு அமையப் போகிறது. அப்ப சுக்கிரனால வளர்ச்சி, சுக்கிரனை குரு பார்க்கிறார். அப்ப என்ன, தனக்காரகன் சுக்கிரனை பார்க்கறது, தனஸ்தானாதிபதி பார்க்கறது. அப்ப பணம் பெருக போகிறது. பணம் ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். இந்த மாதம் தனத்துக்கு குறை இருக்காது. தொழிலிலும் பெரிய பாதிப்பை கொடுக்காது. தொழிலில் அதிகாரத்தை கொடுக்கக்கூடிய அம்சத்தையும் நிச்சயமாக உங்களுக்கு உருவாக்கும். நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் ஒன்பதாம் இடம் என்கின்ற பாக்கியஸ்தானத்தில் உட்காரும்போது நல்லதுதான். அப்போ ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்க போகிறது. செவ்வாய் திக்பலத்தோடு இருக்க போகிறார். நான்காம் அதிபதி ஒன்பதாம் இடத்தில் இருக்குது. ஒரு வீடு வாங்கணும் ஆசையா இருக்கா, வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறது அப்படிங்கிறத சொல்லலாம். அல்லது மாறக்கூடிய தன்மை, அதாவது மாற்றம் தானே, கல்விக்காக மாறக்கூடிய தன்மை, தன்னுடைய சொந்த ஊரை விட்டு வெளியில செல்லக்கூடிய தன்மையை கொடுக்கும். விவசாயத்தில் ஈடுபடக்கூடிய, அது ஏன்னா விவசாயம் விவசாயம் சார்ந்ததுல புதிய தொழில்நுட்பங்களை புகுத்தக்கூடிய தன்மை இருக்கும். வித்தியாசமாக செயல்படலாம் அப்படிங்கிறது என்ன ஓட்டத்தை கொடுக்கும். அதாவது ஒரு ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுப்பீங்க, இப்படி செய்தால் இது நல்லது, விவசாயத்துக்கு எது செய்யணுமோ அதை செய்யக்கூடிய ஒரு காலகட்டம். விளைவிக்க பொருள்கள் மூலமாக லாபத்தை கொடுக்கக்கூடிய தன்மை. கால்நடை வளர்ப்பு, நான்கு கால் பிராணிகள் என்று சொல்லக்கூடிய கால்நடைகள் வளர்ப்பு சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மைங்கிறது இருக்கு. அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறார். பூர்வ புண்ணிய ஸ்தானம், பஞ்சம ஸ்தானம், காதல் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அஞ்சாம் இடத்தை குரு பார்ப்பது, அது ஒன்பதாம் இடத்திலிருந்து பார்க்கிறது. அனைத்து விதத்திலும் கடவுளினுடைய அனுகிரகம் கிடைக்கக்கூடிய, குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான் இந்த கன்னிராசி என்பவர்கள் சொல்லலாம். குழந்தைகளால நல்லவைகள், குழந்தைகள் ஆசைப்பட்டதை படிக்கக்கூடிய தன்மை. இதுவரைக்கும் படிக்கல, மந்தமா இருந்தார், சொல்ற பேச்சு கேட்கல. ஸோ இந்த மாதிரி குழந்தைகளை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருந்த கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் பெருமைப்படக்கூடிய விதத்துல குழந்தைகள் நடந்து கொள்வார்கள். குழந்தைகளால உங்களுக்கும் உங்களால குழந்தைகளுக்கும் நல்லது ஒரு பாக்கியம் கிடைக்கக்கூடிய அனுகூலம் மிக்க ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. குழந்தை பிறப்பு சம்பந்தப்பட்டத்தில் சாதகமான சூழ்நிலை இல்லாதவர்களுக்கு, எத்தனையோ செலவு செஞ்சுட்டு, எத்தனையோ ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டேன், எத்தனையோ தெய்வங்களை வழிபட்டு விட்டேன், எத்தனையோ பரிகாரங்கள் செய்து விட்டேன், குழந்தை பாக்கியம் கிடைக்கலை என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் நல்ல செய்தி கொடுத்து உங்க குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய விதத்தில் இந்த கிரக பயிற்சிகள் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. குழந்தை காரகனான குரு பகவான் குழந்தை ஸ்தானத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் இருக்கின்ற காரணத்தால அதுல ஒரு நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, பதவி கிடைக்கக்கூடிய, பதவி எதை சொல்லுவோம், அஞ்சாம் இடத்தை சொல்லும், பதவி கிடைக்கும். பதவியை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு பதவி கிடைக்கக்கூடிய அமைப்பு, அதிகாரத்தில் செல்லக்கூடிய அமைப்பு, கலைத்துறையில் ஈடுபடக்கூடிய அமைப்பு, கலை கலை சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான துறைகள், எழுத்து சம்பந்தப்பட்ட, இசை சம்பந்தப்பட்ட துறைகள், சினிமா சம்பந்தப்பட்ட, சினிமாவில் ப்ரொடியூசராக, நடிகர், இந்த மாதிரியாக இருக்கின்றவர்களுக்கு ஊடகவியல் சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கும் புதிய அனுகூலங்கள், புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், அதாவது ஒரு மாற்றத்தை நோக்கி செல்லணும் என்று இருக்கக்கூடிய கன்னிராசி என்பவர்களுக்கு எதிர்பார்த்த மாதிரி ஒரு நல்ல மாற்றத்தை கொடுப்பதற்கு இந்த மாதம் தயாராக இருக்கிறது. ஆறாம் இடத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்கார், கடனை கொடுப்பார். ஆறில் இருக்கக்கூடிய சனி என்ன தருவார்? ஆறாம் இடத்தை வலுப்படுத்துவார், கடனை தருவார், நோயை தருவார், எதிர்ப்பை தருவார், பகையை தருவார், எல்லாத்தையும் தருவார். அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றலையும் தருவார். அப்போ அதுக்குள்ள போவீங்க, அதுல இருந்து வெளிவருவீங்க. அப்ப கடன் விஷயத்தில் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருக்கணும். யாரை நம்பியும் பணத்தை கொடுக்கக்கூடாது, யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. ஏழாம் இடத்தில் ராகு இருக்கார். ஏழுல ராகு இருக்கு, லக்னத்தில் கேது இருக்கு. அதனால் திருமண தடை கொடுத்து விடுமா, பிரச்சனை கொடுத்து விடுமா அப்படின்லாம் நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. குருவின் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு நல்லதைத்தான் செய்ய போகிறார். குரு பாக்கியஸ்தானத்திலிருந்து உங்க ராசியை பார்க்கிறார், அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார் அல்லவா? அப்ப நிச்சயமா திருமண யோகம் உங்களுக்கு வந்து விட்டதுன்னு சொல்லலாம். அப்ப திருமணம் நடக்காத, திருமணத்துக்காக எத்தனையோ வரன்களை பார்த்து தட்டி கழித்து கொண்டிருந்தவர்களுக்கு ரொம்ப நாளா பார்த்துட்டு இருந்தோமே அமைய மாட்டேங்குது என்று வருத்தத்தில் இருப்பவர்களுக்கு திடீர் என்று திருமணம் ஃபிக்ஸ் ஆகி அதன் மூலம் சந்தோஷங்கள், ஒரு மாற்றத்தை வரக்கூடிய அம்சம் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பா இருக்கு. ஒரு சிலர் வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய யோகமும் இந்த மாதம் இருக்கிறது. கடல் கடந்து செல்லக்கூடிய, ரொம்ப நாள் ஆசைப்பட்டிருப்பாங்க, நான் வெளிநாட்டில் போய் வேலை பார்த்தே ஆகணும், ஒரு ஐடி செக்டர்ல உள்ள போகணும், இந்த மாதிரி என்ன ஓட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த கன்னிராசி என்பர்களுக்கு ஒரு நல்ல பாக்கியத்தையும் உங்களுடைய எண்ணங்களை விருத்தியாவதற்கான அமைப்பு கடவுளினுடைய திருவருள் உங்களுக்கு நிச்சயமாக, நீங்கள் எந்த இஷ்ட தெய்வத்தை வணங்கி கொண்டிருக்கிறீர்களோ அந்த குருவினுடைய அருள் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்க போகுதுன்னு சொல்லலாம். பத்தாம் இடத்தில் செவ்வாய் திக்பலத்தோட வலிமையா இருக்கார், புதன் வீட்டில் இருக்கார். உங்க ராசிநாதன் அதாவது பத்தாம் இடத்தில் இருக்கார் அல்லவா செவ்வாய், அந்த செவ்வாய் திக்பலத்தோட வலிமையா இருக்கார், அதிகாரத்தை கொடுக்கக்கூடிய தன்மை இருக்கும். சீருடை பணியாற்றி கொண்டிருப்பவர்கள், சீருடை அணிந்து, அதாவது யூனிஃபார்ம் சர்வீஸ்ன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதில் இருக்கக்கூடிய அத்தனை கன்னிராசி என்பவர்களுக்கு நல்லவைகள், நல்ல மாற்றங்கள், நீங்க நினைச்சது நடக்கக்கூடிய அமைப்பு, அதிகாரத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, ஒரு சிலருக்கு பதவி கிடைக்கக்கூடிய அமைப்பு, விரும்பிய இடத்தில் மாற்றலாகக்கூடிய தன்மை, ஒரு சிலர் central government to state, state to central இந்த மாதிரி மாறி செல்லக்கூடிய அமைப்புகள் இருக்கிறது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் அரசாங்கம் சார்ந்த விஷயத்தில் அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய அம்சங்களும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுன்னு சொல்லலாம். அதே சமயத்தில் விரயம் அப்படின்னு எடுத்துக்கொண்டால் அது வழக்கு சார்ந்த விஷயங்கள், ரொம்ப நாளாக இழுத்தடிச்சுட்டே இருக்குப்பா, இதுக்கு ஒரு முடிவு வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னா ஒரு சொல்யூஷனை கொடுக்கக்கூடிய மற்றவர்கள், உங்களை விட பெரிய லெவலில் இருக்கிறவங்களுடைய அனுகூலம் ஆதரவு கிடைக்கக்கூடிய அம்சத்தில் இருக்கு. அதே சமயத்தில் சூரியன் நீசமாக இருக்கிறனால அரசு சார்ந்த விஷயத்தில் எந்த தவறுதலுக்கும் செல்லக்கூடாது, தண்டனை அனுபவிக்கக்கூடிய தன்மைக்கு சென்று விடுவீர்கள். அதாவது கவர்மெண்ட் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை சரியாக பின்பற்றணும் என்பதை மட்டும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அப்போ ஒரு நல்ல மாற்றத்தையும் அனுகூலத்தையும் திருப்பங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக நிச்சயமாக இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அமையும். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் ஒவ்வொரு புதன்கிழமை என்று உங்கள் ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய புதன், அப்ப புதன் அப்படின்னாலே மதுரை மீனாட்சி அம்மனை சென்று புதன்கிழமை என்று மதுரை மீனாட்சி அம்மனை வழிபடுவது அனைத்து விதத்திலும் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே சமயத்தில் முன்னோர்களினுடைய ஆசீர்வாதம் பெறணும் அப்படின்னா குல தெய்வத்தை அருள் வாங்குவது, அதாவது அமாவாசை என்று குலதெய்வத்தை சென்று வழிபடும் போது நிச்சயமாக முன்னோர்களினுடைய ஆசீர்வாதம் இந்த மாதம் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கப் பெறும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.